Delhi சென்றார் sengottaiyan. ரொம்ப நாட்களாகவே முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையே ஒரு பனிப்போர் நடந்துட்டு இருக்கதா ஒரு தகவல். இந்த நிலையில எடப்பாடி பழனிசாமி முன்னெடுத்து நடத்தும் எந்த ஒரு நிகழ்ச்சிகளிலுமே sengottaiyan கலந்து கொள்வதை தவிர்த்துட்டு வந்திருக்காரு. இந்த சூழ்நிலையில அதிமுக பாஜக கூட்டணி ஒருபோதும் நடக்காதுன்னு சொல்லிட்டு வந்த எடப்பாடி பழனிசாமி இப்ப திடீர்னு டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்தார். இந்த சந்திப்பானது அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக மாறியது. இந்த சந்திப்பானது 2026இல் அதிமுக பாஜக கூட்டணிக்கான சந்திப்பே ஆகும் என்று பேசப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் sengottaiyan டெல்லி சென்று அதிமுகவில் இன்னொரு புதிய முடிச்சை போட்டிருக்கிறார். எடப்பாடி அமித்ஷா சந்திப்புக்கு பிறகு அண்ணாமலை தன்னுடைய முடிவில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்று கூறியிருக்கிறார். அதாவது அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால் தனது பதவியை ராஜினாமா செய்வேன் என்றார். ஆனால் பேச்சுவார்த்தையில் அண்ணாமலையை மாற்றிவிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார் எடப்பாடி. அதற்கு டெல்லி தலைமையும் செவிசாய்த்து உள்ளது. மேலும் அண்ணாமலைக்கு தேசிய அளவில் புதிய பொறுப்பு கொடுக்கலாம் என்று யோசனையில் இருப்பதாக ஒரு தகவல். தமிழக பாஜக தலைவர் போட்டியில் வானதி சீனிவாசன் இருப்பதை டெல்லி தலைமை நன்றாக அறியும். அதேபோல் அதிமுகவில் சசிகலா, பன்னீர்செல்வம், தினகரன் மீண்டும் சேரவே கூடாது என்று எடப்பாடி கண்டிஷன் போட்டுள்ளார். அதற்கும் டெல்லி தலைமை சரி என்று சொல்லியுள்ளது. ஆனால் அங்கதான் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க டெல்லி தலைமை பாஜகவினர். அது என்னன்னா, அதிமுக சேரக்கூடாதுதான் நீங்க சொல்லியிருக்கீங்க, சசிகலா, ஓபிஎஸ், தினகரன் பாஜக கூட்டணியில சேர்ந்தா அதை நீங்க எந்த ஒரு கேள்வியும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க ஒரு கண்டிஷன் போட்டிருக்காங்க அதிமுகவினருக்கு. இது எப்படி இருக்குன்னா, நாங்கள் அடிப்போம் ஆனால் ரத்தமும் வராது சத்தமும் வராது என்பது போல தான் இருக்கு பாஜகவோட நடவடிக்கை. ஆகவே இனிமே பன்னீர்செல்வம், தினகரன், சசிகலா அதிமுகவில் சேர வாய்ப்பே இல்லைன்னு தெரியுது. அப்போ ஓபிஎஸ் செஞ்ச தர்ம யுத்தம் அதிமுகவை மீட்டெடுக்கிற பிளான் எல்லாம் வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் தான் பொறிக்கப்படுமே என்று உறுதியளித்திருக்கிறார். நமக்கு ரெட்டை இலை கிடைக்குதோ இல்லையோ, காலம் முழுக்க களி இல்லாமல் இலை போட்டு சோறு தின்னா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது ஓபிஎஸோட மைண்ட் வாய்ஸ் இப்போ. இந்த சூழ்நிலை தான் செங்கோட்டையனை டெல்லி வரைக்கும் போக வச்சிருக்கு. எடப்பாடி ஒத்துக்கலனா செங்கோட்டையனை வச்சு காய் நகர்த்தலான்னு பார்த்தாங்க பாஜக. ஆனால் வடிவேல் சொல்கிற மாதிரி இப்போ என்ன நடந்து போச்சு, நம்ம எல்லாம் ஒரு தாய் புள்ள அப்படிங்கிற மாதிரி வாண்டடாக போய் ஆஜராயிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்படி sengottaiyan போக என்னதான் காரணம்னு பார்த்தோம்னா, sengottaiyan மேலே ஏற்கனவே நீண்ட காலமாக ஒரு வழக்கு இருக்குன்னு சொல்லப்பட்டு வருது. அடுத்து அமலாக்கத்துறை அந்த வழக்கை தான் கையில் எடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. இது தன்னோட அரசியல் வாழ்க்கையில பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் தெரிஞ்சுக்கிட்ட sengottaiyan டெல்லி சென்று முதல்ல நிர்மலா சீதாராமனை சந்தித்து இந்த வழக்கை எப்படியாவது எனக்கு எதிராக பயன்படுத்த வாய்ப்பு இருக்கு, அதனால நீங்க தான் எப்படியாவது பார்த்து பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே நிர்மலா சீதாராமனுக்கு தமிழ்நாட்டு மேலையும் தமிழ்நாட்டு மக்கள் மேலையும் கொள்ள பிரியம். இப்போ சும்மாவா இருப்பாங்க? அவங்க உடனே அமித்ஷா கிட்ட போய் சுமூகமாக முடிச்சு வச்சிருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனைனா கண்ணகி பொங்குற மாதிரி முதலாளா நம்ம மாமி தான் கண்ணகி போல கோபத்துல பொங்குவாங்க. அதனால எதுக்கு வம்புன்னு அமித்ஷாவும் ஓகே சொல்லிட்டாரு. இந்த நிம்மதியோட இருக்காரு இப்ப sengottaiyan. குறி வச்சு அடிச்சா ஒத்த மாங்கா, குத்து மதிப்பா அடிச்சா ரெட்ட மாங்கா விழுதேன்னு பாஜக அடுத்த பிளான் போட ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த நிகழ்வை பத்தி மக்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ஸா சொல்லுங்க. தமிழர் கழக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய் பாய்.